மக்களே, நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, கொல்லம் எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா எல்ஹெச்பி கோச் மாற்றிட்டாங்க, பட் ஸ்டில் Bankers போட்டு போகிறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆமாம் மக்களே, ஸோ இப்போ போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த Bankers தான் வந்து இப்போ அங்கேருந்து train number one six one zero two வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு போட்டு வந்த Bankers மக்களே. இந்த Bankers இந்த டபிள்யூடிபி ஃபோர் டியை தான் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணாங்க. அதாவது இங்கேருந்து போகும்போதுமே, அதாவது தாம்பரத்துலேருந்து கொல்லம் போச்சு பார்த்தீங்களா, அப்போ பார்த்திங்கன்னா செங்கோட்டையில் இந்த Bankers மாட்டினாங்க. அதே Bankers திருப்பி அங்கேருந்து, அதாவது தாம்பரத்துலேருந்து கிளம்பி, சாரி கொல்லத்துலேருந்து கிளம்பி தாம்பரம் வந்துச்சு பார்த்திங்களா one six one zero two. So அதில் பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங் வந்து இதே Bankers இதே டபிள்யூடிபி ஃபோர் டி தான் போட்டு கொண்டு வந்தாங்க மக்களே. ஸோ Bankers வந்து எப்பயுமே மாறவே மாறாது. எல்ஹெச்பி கோச்சாக இருந்தாலும் சரி, ஐசிஎஃப் கோச்சாக இருந்தாலும் சரி, Bankers இது எப்பயுமே ரன் பண்ணுவாங்க மக்களே. ஏன்னா இது காட் செக்ஷன். காட் செக்ஷன்னா கண்டிப்பாக Bankers இருக்குது, Bankers இருக்கணும். ஸோ அதுதான் வந்து ரூல்ஸும் கூட. அதுக்காக தான் வந்து இந்த டபிள்யூடிபி ஃபோர் டியை யூஸ் பண்ணியிருந்தாங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க மக்களே.